பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. படைப்பில் பல கோடி சரீரங்கள், மிருகங்களாக, பறவைகளாக, நீர்வாழ் இனங்களாக. அவைகளிலே கிடைத்தற்கு மிகவும் அரியதும் அனைத்திலும் உத்தமமான சரீரம் மனித சரீரம்தான். ஏனெனில் அதற்குள் ஒரு அதீதமான சக்தி இருக்கிறது. அது மற்ற சரீர அமைப்புகளில் இல்லை. ஆன்மீக சக்தியும் மனோசக்தியும் இணைந்த பொக்கிஷம் ஒவ்வொரு மானிட சரீரத்திலும் இருக்கிறது. சரீரம் உயர்ந்த ஜாதிக்காரனுடையதாக இருந்தாலும் தாழ்ந்த ஜாதிக்காரனுடையதாக இருந்தாலும் இனம் நிறம் வேறுபட்டிருந்தாலும் சிருஷ்டி அதிலே வேற்றுமை காட்டுவதில்லை. அதனால்தான் மானிட சரீரத்தை முக்தியின் வாசல் என்று சொல்கிறார்கள். சரீரத்தின் முக்கிய ஸ்தானங்களில் நிரந்தரமாக இந்த சக்தி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் அதை எழுப்பி வசப்படுத்திக் கொள்ளாவிட்டால் நமக்கு அதனால் பலன் அது வீணாகி விடுகிறது. அதாவது ஒரு கருமியின் வீட்டிலே பொன்னும் பொருளும் தானியங்களும் நிரம்பியிருந்தாலும் அவன் பட்டினி கிடப்பதைப் போல. எல்லா மனித உடலிலும் இந்த சக்தியின் 7 ஸ்தானங்கள் இருக்கின்றன. அவைகளை யோக பயிற்சியின் மூலமாக செயல்படுத்த முடியும். உங்களுக்கு இப்போது என் தேகத்திலேயே அந்த 7 சக்கரங்களையும் காட்டுகிறேன். இங்கே பாருங்கள். அனைத்துக்கும் முதலாவதாக இருக்கும் மூலாதார சக்கரம். இது இந்த சக்தியின் இருப்பிடம். இது எந்த வடிவத்தில் இங்கே இருக்கிறதோ அதை குண்டலினி என்று சொல்லுகிறார்கள். குருவின் அருளாலும் அவர் துணையாலும் இந்த சக்தியை இங்கிருந்து எழுப்பி அடுத்த ஸ்தானத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இதை சுவாதிஷ்டான சக்கரம் என்கிறார்கள். பிறகு சுவாதிஷ்டான சக்கரத்தை துளைத்து இந்த சக்தி மேலே சென்று மூன்றாவது ஸ்தானத்தை அடைகிறது. இதை மணிப்பூர சக்கரம் என்கிறார்கள். பிறகு மணிப்பூர சக்கரத்தை துளைத்து இந்த சக்தியை இன்னும் மேல் நோக்கி செலுத்தி நான்காம் ஸ்தானத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இதை அநாகத சக்கரம் என்கிறார்கள். இங்கிருந்து விசுத்தி சக்கரம். அதன் பிறகு இந்த சக்தி ஆக்ஞா சக்கரத்தை எழுப்புகிறது. ஆக்ஞா சக்கரம் வெண்மை நிறமாகவும் புருவங்களுக்கிடையே இரு இதழ்களுக்கு மத்தியிலும் இருக்கிறது. இதற்கு மூல மந்திரம் ஓம். ஓம். இந்த மகத்தான சக்தியை தவறாக உபயோகித்தாலும், இது விஷயத்தில் அறியாமல் தவறு செய்தாலும் இந்த சக்தி கட்டுமீறி போய்விடும். சாதகனை தடம்புரளவும் செய்துவிடும். தடம்புரண்ட சாதகன் அபாயமானவன் ஆகிறான். அவன் இந்த சக்தியால் அடுத்தவரை அழிக்கவும் முடியும். முடிவில் இந்த சக்தியை அவனையே அழித்து விடவும் கூடும். ஆகையினால் கண்டிப்பாக குருவின் அனுமதியும் ஆலோசனையும் இல்லாமல் இந்த பயிற்சியில் ஈடுபடக்கூடாது.
இந்த சக்தி விழிப்படைந்து விட்டால் எல்லா ஸ்தானங்களிலும் பெருகி வரும் கங்கை வெள்ளம் போல் ஒரு வேகம் ஏற்படும். அதன் ஒளி எண்ணற்ற சூரியன்களின் ஒளிப்பிழம்பாக ஜொலிக்கும். குண்டலினி சக்தி எழும்பி முன்னேறும் போது சாதகன் உணர்வின் வெவ்வேறு நிலைகளை அனுபவிக்கிறான். அங்கிருந்து அது ஆறாவது சக்கரத்தை துளைத்துக் கொண்டு சகசிராரம் சென்றடைகிறது. அப்போது சாதகன் பூரண சமாதி நிலையில் ஆழ்ந்து விடுகிறான். அங்கே ஒளியைத் தவிர வேறொன்றும் இல்லை. ஒளி, ஒளி, ஒளி. அந்த ஒளியிலே ஒரு அசாதாரணமான ஆனந்த அனுபூதி கிடைக்கிறது. அதில் மானிடன் உணர்வின் ஆதி அந்தம் என்ற எல்லைகளையெல்லாம் கடந்து விடுகிறான். அந்த நிலைதான் உணர்வின் உச்சகட்டம். அங்கே முக்காலங்களும் அனைத்து உலகங்களும் அவனுக்கு முன்னால் தெரிகின்றன.
आदिदेव नमस्तुभ्यं प्रसीद मम भास्कर। दिवाकर नमस्तुभ्यं प्रभाकर नमोऽस्तु ते। दिवाकर नमस्तुभ्यं प्रभाकर नमोऽस्तु ते। लोहितं रथमारूढं सर्वलोकपितामहं महापापहरं देवं तं सूर्यं प्रणमाम्यहं प्रणमाम्यहं प्रणमाम्यहम्।
சூரிய வழிபாடு ஆரோக்கியம் மட்டுமல்ல, ஆன்மீகமும் கூட. சூரியோதய சமயத்தில் சூரியனை பார்த்து நின்று வணங்குவதால் உடல் வலிமை பெறுகிறது, உள்ளம் உறுதி பெறுகிறது, நமது ஆன்மாவின் ஒளி மேலும் பிரகாசமடைகிறது. காலை பொழுதே யோக சாதனைக்கு மிகவும் பொருத்தமான நேரம்.
யோகம் என்றால்?
யோக சித்த விருத்தி நிரோதக. மனதின் எல்லா எண்ண அலைகளையும் தடுத்து சிந்தனையை ஒருமுகப்படுத்தி ஒரே நிலையில் நிறுத்துவதே யோகம். யோகத்தால் மனம் கட்டுப்பட்டு விட்டால் சித்திகளெல்லாம் வசப்படும். ஏனென்றால் மனம்தான் இந்த உலகத்திலேயே அனைத்திலும் சக்தி மிக்கது.
அது மனிதனுடைய தலைக்கும் விடுதலைக்கும் காரணமாகிறது. அதுவே பாவ புண்ணியங்களின் கர்த்தா.
புண்ணியம் எது, பாவம் எது குருதேவா?
ஜீவன்களின் துயரத்தை களைவது, அதை சுகப்படுத்துவது, அதன் மீது அன்பு செலுத்துவது, அதுவே புண்ணியம், அதுவே தர்மம். அடுத்தவரை துன்புறுத்துவது, அவரை புண்படுத்துவது, அதுவே அதர்மம், அதுவே பாவம். அன்பே புண்ணியம், துவேஷமே பாவம். இந்த பாவ புண்ணியத்தில் சுழலும் ஜீவன் ஒரு யோனியிலிருந்து இன்னொரு யோனியில் பிறவி எடுக்கிறது, மடிகிறது. மரணம் ஜனனம், மரணம் ஜனனம்.
இந்த பிறவி என்பது என்ன குருதேவா?
மரணம். குருதேவா, மரணம் என்றால் என்ன?
பிராணன் ஒரு உடலை ஏந்தி வருவதுதான் பிறவி. அந்த பிராணன் தான் ஏந்தி வந்த உடலை விட்டு பிரிந்து இன்னொரு இடத்திற்கு சென்று விடுவதே மரணம். உண்மையில் உடல்தான் மடிகிறது, ஆத்மா மடிவதில்லை. நமக்குள்ளே இயங்கும் பிராணன்தான் ஜீவாத்மா. நாம் என்று நினைக்கும் ஜீவாத்மா ஒளிக்கதிர்களாக காலத்தின் முடிவற்ற அலைகளில் மிதந்து போய்கொண்டிருக்கிறது, போய்கொண்டே இருக்கிறது. உண்மையில் ஒவ்வொரு ஜீவாத்மாவும் இந்த எல்லையற்ற பாதையில் தனியாக பயணம் செய்கிறது. அந்த பாதையில் தீவுகளைப் போல் சில பூமிகள், சில உலகங்கள். அதில் ஜீவாத்மா பிறவி எடுக்கிறது. அங்கே பிறவி எடுத்த ஜீவாத்மா இன்னொரு ஜீவனுடன் பழகுதல், பிரிதல், நேசித்தல், துவேஷித்தல் என்று நடிக்கிறது. பிறகு ஒரு நாள் அங்கே எடுத்த சரீரத்தை விட்டுவிட்டு காலத்தின் அலைகளில் மிதந்து மீண்டும் தனியாக சென்று கொண்டிருக்கிறது. பிரிந்தவர்களின் பாசம் கொஞ்ச நேரம் ஜீவனை தொடருகிறது. ஆனாலும் ஜீவன் புது புது வடிவங்களை எடுக்கிறது. அடுத்த பிறவி எடுக்கும் வரை அது பல புது புது மக்களுக்கிடையே புது புது வேடங்களில் தனியாக போகின்றது, போய்கொண்டிருக்கிறது, போய்கொண்டே இருக்கிறது.
இதற்கு எல்லை இல்லையா?
எல்லை என்பது முக்தியில். இந்த முக்தியை மனிதனுக்கு எப்போது கிடைக்கிறது? அவன் பாவ புண்ணியங்களை கடந்து சென்ற பிறகுதான். இந்த பாவ புண்ணியமே இரு பெரும் விலங்குகள். ஒன்று இரும்பாலானது, ஒன்று பொன்விலங்கு.
மனிதன் மடியும் வரை கர்மம் செய்கிறானே, செய்யும் கர்மா பாவமானதா புண்ணியமானதா? பிறவி எடுத்தால் எப்படி இந்த மாயிலிருந்து விடுபடுவான்?
ராமா, இது நல்ல கேள்வி. கர்மா செய்து தீர வேண்டியதே. மனிதனால் தன்னலமற்று செய்யப்படும் கர்மா பலன் கருதாமல் செய்யப்படும் போதுதான் அந்த ஜீவன் கர்மவினையால் பாதிக்கப்படுவதில்லை. இதை சாதிக்க வழிமுறைகள் இருக்கின்றன. ஒன்று பக்தி, இன்னொன்று சாட்சி பாவத்தை பயிற்சி செய்வது. அதாவது நான் என்ற நினைப்பை விட வேண்டும், கர்த்தாவாக இருந்தே காண்பவனாயிருக்க வேண்டும்.
கர்த்தாவாக இருந்தே காண்கிறது எப்படி குருதேவா?
இப்படி வந்து உட்கார், உனக்கு விளக்குகிறேன்.
ராமா, நீ உன் உள்மனத்தை உடலில் இருந்து வெளியேற்றி வா என்னோடு. இங்கிருந்து அங்கே பார், அகங்கார மாயா உலகம். அதோ உனது குரு வசிஷ்டர். அவர் தன்னை மிக பெரும் ஞானியாக கருதுகிறார். அவர் தன் சிஷ்யர்களுக்கு தன்னுடைய மேதாவிலாசத்தை உணர்த்த முயற்சிக்கிறார்.
மாணவர்களுக்கு அதனால் நன்மைதானே குருதேவா? கல்விதானம் செய்வது புண்ணியந்தானே?
புண்ணியந்தான். புண்ணியத்திலும் ஒரு அபாயம் இருக்கிறது. அது அகந்தியை உண்டாக்கிவிடக்கூடும். அதிலிருந்து தப்பிக்க வேண்டும். அங்கே பார் அந்த பிள்ளைகளை. சற்று முன் பாடம் கேட்டார்கள், இப்போது சண்டையிடுகிறார்கள். அவர்களை அகந்தை சண்டையிட வைக்கிறது. அவர்களில் ஒவ்வொருவனும் தானே மற்றவனை காட்டிலும் அறிவாளி என்று நினைக்கிறான். இதே எண்ணம் பெரியவர்களுக்கும் கூட. ஒரு மனிதன் எட்டி நின்று சாட்சி பாவத்திலிருந்து தன் பணிகளை பார்த்தால் அவனிடம் அகந்தை உணர்வு உண்டாவதில்லை, அடக்கமே உண்டாகிறது. அதுதான் சொல்லுகிறார்கள், வித்தை அடக்கம் தரும் என்று. நல்ல கல்வி அடக்கத்தை கொடுக்கிறது. அந்த அடக்கத்திலிருந்து பக்தி பிறக்கிறது. அந்த பக்தி பிறந்துவிட்டால் அவன் வேறு எதையும் தேடிப் பெற தேவையில்லை. அவன் இருக்கும் இடமே ஒரு புனித ஸ்தலமாகிறது. அவன் சொல்வதே வேதமாகிறது. ராமா, சந்தேகம் தீர்ந்ததா? இன்று மகா சிவராத்திரி, மகேஸ்வரனை பூஜிக்க வேண்டும்.
ஒன்றுமில்லை, ராமனை பார்க்க இங்கு வந்தேன். அவனை பார்க்காமல் எனக்கு தூக்கம் வராது.
எழுப்பட்டுமா?
வேண்டாம், பார்க்கத்தான் வந்தேன்.
பார்த்தாயிற்றல்லவா? தாங்கள் தூங்குங்கள். ம்.
சுபாகு, தெரிகிறதா? அந்த விஸ்வாமித்திரன் புதிய வேள்வி தொடங்குகிறான்.
அப்படிதான் தெரிகிறது மாரிச்சா.
ம்
இதை தடுக்க வேண்டும். வேள்வி முடிந்துவிட்டால் இவர்களுக்கு தெய்வீக சக்தி கிடைத்துவிடும்.
ம்
நாம் செய்ய வேண்டியது இந்த வேள்வி நடக்க விடாமல் தடுப்பது ஒன்றே.
ம். அதுதான் நமது மன்னவன் ராவணன் கட்டளை. அவர் சொல்லுவார், இந்த ரிஷிகளும் முனிகளும் தான் நல்லவர்களுக்கு பக்கபலம் என்று. இவர்களின் வேள்வியினால் மிகப்பெரிய விஞ்ஞான விந்தைகள் வசப்படுகிறது. அதனால் இவர்கள் புது புது சக்திகளை பெற்று விடுகிறார்கள். இந்த ஆற்றல் மிக்க ஆன்மீக சக்தியின் உதவியினால் நமது மாயா சக்திகளை எதிர்க்க துணிகிறார்கள்.
ஆம், அவர்களின் ஆன்மீக பலத்தின் முன் நமது அரக்கர் பலம் நிற்க முடியவில்லை.
உண்மை. முதலில் இந்த குண்டத்திலே நடத்தும் யாகத்தை பாழ்படுத்துவோம். ஜாக்கிரதை, அதன் பக்கத்திலே செல்லாதே. அதிலே யோக சக்தி இருக்கிறது, எரித்து விடும்.
மாமுனிவரே, இந்த அரக்கர்கள் சுபாகு மாரீசன் நமது வேள்வியை நடக்க விட மாட்டார்கள்.
பிரபு, சாபம் கொடுத்து அழிக்காமல் ஏன் விடுகிறீர்கள்?
நாம் செய்ய இருக்கும் வேள்வியின் விதிமுறைகளுக்கிணங்க கோபத்துக்கு ஆளாகக்கூடாது. அதனால்தான் நான் சபிக்கவில்லை. நமக்கு தெரியாததா? கோபம் என்ற உணர்வு மனதில் எழுந்தால் ஆத்மாவின் ஒளியை அது மூடிவிடுமே.
சொல்லுங்கள் முனிவரே, அவர்களின் அநீதிகள் தொடர வேண்டும் என்கிறீர்களா? அதோடு நம் ஜனங்களின் நலனுக்காக எந்த ஒரு முயற்சியும் எந்த ஒரு வேள்வியும் செய்யக்கூடாதா?
தளர வேண்டாம். உபாயம் நான் சொல்லுகிறேன்.
என்ன உபாயம்?
நான் மதிப்பிற்குரிய தசரத மன்னனை கண்டு அவரிடம் உதவி கேட்கப் போகிறேன். இன்று தர்மத்திற்கும் விஞ்ஞான சாதனை செய்பவர்களுக்கும் உதவுவது அரசர்களின் கடமை.
குருவின் ஆசிரமத்திலிருந்து திரும்பிய பிறகு அயோத்தி மக்களின் பார்வையெல்லாம் உங்கள் மைந்தர்களின் மீதுதான். ஏற்ற தருணம் வந்துவிட்டது. தங்கள் மைந்தர்களின் விருப்பப்படி பொறுப்புகளை அவர்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும்.
என் மைந்தர்கள் குருதேவரின் சீடர்கள். யாருக்கு எதில் ஈடுபாடு அதிகம் என்று குருதேவருக்கு மிக நன்றாக தெரியும். அவர்களுடைய தகுதிக்கிணங்க பொறுப்புகளை நிச்சயிக்கட்டும்.
மன்னர் வாழ்க. விஸ்வாமித்திர முனிவர் வருகை தந்திருக்கிறார்.
மகரிஷி விஸ்வாமித்திரர் திடீரென்று?
முக்கிய காரணமில்லாமல் தபோவனத்திலிருந்து விஸ்வாமித்திரர் வரமாட்டார் அரசரை தேடி. ஜப தப ஞான விஞ்ஞானத்தின் சிறந்த விற்பனர் அதிதியாக வந்திருக்கிறார். அவரை அரசரே நேரில் போய் வணங்கி வரவேற்க வேண்டும். செல்லலாம் அரசே.
தங்கள் கட்டளை.
வரவேண்டும் வரவேண்டும் தபோநிதி.
தங்கள் வரவு நல்வரவாகட்டும் முனிவரே. தமது பாததூளியால் அயோத்தி நகரமே புனிதமடைந்தது. வாருங்கள் முனிவரே, இந்த இல்லத்தை புனிதப்படுத்துங்கள்.
வாருங்கள் முனிவரே, வாருங்கள்.
சூரிய வம்சத்தின் மன்னா தசரதா, உன்னுடைய ராஜ்யத்தில் அனைவரும் நலமாக இருக்கிறார்களா?
எவ்விடத்தில் தம்போன்ற புண்ணியாத்மாக்களின் திருவடிகள் படுகின்றதோ அங்கே நலமனைத்தும் இருக்குமே. இன்று மகரிஷியின் வருகையினால் மாளிகையே ஆலயமாகிவிட்டது. பிறர்க்கரிய பேறு பெற்றேன்.
அயோத்திராஜனே, உண்மையில் நீ உனது பண்பால் அடக்கத்தால் என்னை பரவசப்படுத்தினாய். நான் பூரணமாக நம்புகிறேன், இன்று உன்னுடைய ராஜ்யமே ரிஷி முனிவர்களுக்கும் நல்ல தர்மங்களுக்கும் இடையூறில்லாத இடமென்று.
தர்மங்களுக்கு சேவை புரிவதில் அனைத்தையும் அர்ப்பணம் செய்வதற்கு ரகுகுலத்தில் பிறப்பவரெல்லாம் கடமைப்பட்டிருக்கிறார்கள். ஆணையிடுங்கள் முனிவரே. தாங்கள் இந்த எளியனை தேடி வந்த காரணம் என்னவோ? தாங்கள் என்ன ஆணையிட்டாலும் தசரதன் உயிரை கொடுத்தாவது அதை முடித்து வைப்பேன்.
நன்கு சொன்னாய் ரகுகுல சிரோமணி. இந்த பூமியிலே வேறு யாரிடமிருந்தும் இந்த உறுதிமொழிகள் நிச்சயமாக கிடைக்காது. இதில் என்ன விந்தை? உன் அருகில் வசிஷ்டர் இருக்கிறார். அவருடைய அறிவுரைகள் எப்போதும் கிடைக்கிறது. அரசே, நான் விரும்பி வந்த விஷயத்தை, என் விஜயத்திற்குரிய காரணத்தை நீ முடித்து வைக்க வேண்டும்.
பாக்கியம், தாங்கள் ஆணையிட்டால் போதும்.
அரசே, தபோவனத்தில் அரக்கர்களின் கொடுமை நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. எமது யாகங்களை, எமது ஆன்மீக சாதனைகளை, ஞான விஞ்ஞான முயற்சிகளை முடிக்கவே முடியவில்லை.
ஆரிய பூமியில் அந்த கொடுமையை துணிந்து செய்ய தொடங்கியவர் யார்?
இலங்கைக்கரசன் ராவணனின் உறவினர் சுபாகுவும் தாடகையின் மைந்தன் மாரீச்சனும் அவர்களின் மாயசக்தியால் எமது புனித வேள்விகளை, எமது அனுஷ்டானங்களை நடக்க விடாமல் செய்கிறார்கள். அவர்களின் மாயசக்தியால் மக்களின் நலனுக்காக செய்யும் காரியங்களை தடுக்கிறார்கள்.
ராஜரிஷி, தவமுனிவர்களுக்கு பணி செய்வது எங்கள் கடமை.
அயோத்தியின் அனைத்து சேனைகளும் தங்கள் சேவைக்காக ஆயத்தமாயிருக்கும்.
இல்லை தசரத மன்னா, சேனைகளின் உதவியுடன் வேள்வியை காப்பாற்ற நினைத்தால் அசுர சக்திகள் கூட ஆரிய மண்ணின் எல்லைப் பகுதிகளில் அணிகளை நிறுத்தும். அதற்கு இது பொருத்தமான சமயமே இல்லை.
அப்படியானால் எப்படி உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும்?
உன்னிடம் உன் ராமனை கோரி பெற வந்தேன். எனக்கு உன் ராமனை மட்டும் கொடு, என் வேள்வி பாதுகாக்கப்படும்.
ராமன்? இல்லை இல்லை, அவன் சின்னஞ்சிறு பாலகன். தமது பணிகளை எப்படி நிறைவேற்றுவான்? தாம் தாம் எனக்கான இடுங்கள். வலிமை மிக்க என் சேனையுடன் வந்து நானே முன்னின்று நடத்தி உங்களுடைய வேள்வியை கண்போல் காத்து நிற்கிறேன். இறுதி மூச்சுள்ள வரையில் தம் வேள்விக்கு எந்த இடையூறும் நேர விட மாட்டேன். ராமனோ பாலகன், யுத்த தந்திரங்களில் அனுபவம் இல்லை. சத்துருக்களின் போக்கு, அவர்களின் கபடங்கள் எதுவும் தெரியாது. மைந்தன் ராமனை எப்படி தங்களுடன் அனுப்புவது? என்னால் முடியாது.
போதும், நிறுத்து. தர்மங்களையும் லட்சியங்களையும் பெருமையாக வாயினிக்க பேசுகிறாய், அதை நிறைவேற்றாமல் ஒதுங்குகிறாய். உனது முன்னோர்கள் தமது வாக்கை காப்பாற்ற என்னென்ன தியாகம் செய்திருக்கிறார்கள். மகாராஜா சிபி ஒரு புறாவுக்காக தன் சதையே வெட்டி வெட்டி கொடுத்தான். மன்னவன் ஹரிச்சந்திரனோ கொடுத்த வாக்கை காப்பாற்ற அன்பு மனைவியையும் அருமை மைந்தனையும் விலைக்கு விற்றான். தசரத மன்னா, உன் முன்னோர்கள் புகழை கரைபடுத்துகிறாயே. நான் வந்த காரணத்தை நிறைவேற்றுவதாக சொல்லி நழுவுகின்றாயோ? சரி தசரதா, நான் எப்படி வந்தேனோ அப்படியே செல்கிறேன்.
கோபித்துக் கொள்ளாதீர் முனிவரே. தாம் பூஜைக்குரிய தெய்வத்துக்கு சமம். பிழை பொறுத்து கருணை காட்டுங்கள். ராவணனின் வேகத்தை அந்த தேவ தானவ கந்தர்வ கின்னர நாகரும் தாங்க இயலாது. பாலகன் ராமன், பாலகன் ராமன் தனியாய் அரக்கர்களை எப்படி எதிர்ப்பான்? பாலகன் ராமன் மீது கருணை காட்டுங்கள். என் ராமன் மீது கருணை காட்டுங்கள்.
மகரிஷி வசிஷ்டரே, மகாராஜா தசரதன் ராமனின் தெய்வீக சக்தியை பற்றி புரிந்து கொள்ளவில்லை. உண்மைகள் உமக்கு தெரியும், கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பிரம்மரிஷி விஸ்வாமித்திரர் சத்தியத்தையே சொல்கிறார். ராமன் சரித்திரத்தையும் யுகத்தையும் மாற்றி அமைக்க வந்தவன். உலகத்துக்கு நன்மையை செய்பவன், தீமையை அழித்து. காலமும் நேரமும் மாறலாம், யுகம் மாறலாம். வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் வரலாற்றில் இடம்பெற்று மறக்கவும் படலாம். மாசற்ற ராமன் பேர் தர்மத்துக்கும் பண்புக்கும் இலக்கணமாக அமர காவியமாக நிற்கும்.
மன்னிக்க வேண்டும்.
அரசே, உனக்கு புரியாது. விஸ்வாமித்திரர் உனது மைந்தனுக்கு நல்லது செய்யத்தான் அவனை கேட்கிறார். அரசே, மகரிஷி விஸ்வாமித்திரர் சுயமாகவே சுபாகு மாரீசன் என்ற அந்த ராட்சசர்களை நாசம் செய்யும் சக்தி உள்ளவர். பெருமையெல்லாம் ராமனுக்கே சேர்க்க விரும்புகிறார். அரசே, சந்தேகம் எதற்கு? ராமனை அவருடைய பொறுப்பில் நீ ஒப்படைத்து விடு. அதுவே அனைவருக்கும் நல்லது.
அப்படியே செய்கிறேன். நன்மையே நடக்கட்டும். சிரமேற்கொள்கிறேன் தங்கள் கட்டளையை குருதேவரே. சுமந்திரா.
மன்னா.
ராமனை அனுப்ப ஆவன செய்.
தங்கள் கட்டளை.
முனிவரே, ராமனுடன் லக்ஷ்மணனையும் தங்களுடன் அனுப்புகிறேன். ஏனென்றால் அவர்கள் எப்போதும் பிரிந்ததில்லை. ராமனும் லக்ஷ்மணனும் என்னிரு கண்கள், பிராணனைப் போன்றவர்கள். அந்த மைந்தர்களை தங்களிடம் நான் ஒப்படைக்கிறேன்.
சிந்தனை எதற்கரசே, நன்மையே நடக்கும்.